யாருடைய உள்ளத்தில் ஈமான் குடிகொண்டிருக்கிறதோ அவர் எப்போதுமே தன்னை தாழ்வாகத்தான் பார்ப்பார். இன்னைக்கு மூத்தானா என்ன ஆகும்னு சொல்லி தான் கவலைப்படுவார். உமர் இப்னுல் கத்தாப் மூத்தாகும் போது என்ன சொன்னாங்க தெரியுமா? யா வைலக யா உமர், உமரே உனக்கு நாசம் உண்டாகும், அல்லாஹ் இந்த நேரத்தில் உனக்கு அருள் செய்யவில்லை என்றால். சுப்ஹானல்லாஹ். உமர் இப்னுல் கத்தாப் ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை அழுதவர்களாக அபூபக்கரை சந்திக்கிறார்கள். சொன்னார்கள், நாஃபக ஹந்தலா யா அபா பக்கர், அபூபக்கரே ஹந்தலா முனாஃபிக்காகி விட்டார். சொன்னார்கள், முனாஃபிக்கா எப்படி ஆகினாய்? அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிறேன், ஈமான் அதிகரிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு பிரிந்து விட்டால் ஈமான் குறைந்து விடுகிறது, இது முனாஃபிக்கின் தன்மையாயிற்று. அபூபக்கர் சொன்னார்கள், அப்படியா, அந்த தன்மை எனக்கும் இருக்கிறது, வாருங்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே அதை கேட்டு வருவோம் என்று இரண்டு தோழர்களும் செல்கிறார்கள். இப்ப நபி தோழர்கள் தங்களை மதித்த விதம் என்ன, நாம் நம்மை மதிக்கக்கூடிய விதம் என்ன? இப்ப நாம் மாற வேண்டுமா இல்லையா? நானும் நீங்களும் மாற்றத்தை தேடி செல்ல வேண்டுமா இல்லையா? அதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முதல் காரியம், நான் என்னை மாற்ற வேண்டும் என்றால், நான் முழுமையான முஃமினாக அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க வேண்டும் என்றால், என் மரணம் இன்று ஏற்பட்டாலும் அந்த ரப்பை நான் தூய்மையானவனாக சுத்தமானவனாக நான் சந்திக்க வேண்டும் என்றால், நான் செய்ய வேண்டிய காரியம், அல்லாஹுடைய பார்வையில் பாவம் செய்பவனாக நான் இருக்கக்கூடாது. யாருடைய பார்வையில்? அல்லாஹ்வுடைய பார்வையில் நான் பாவம் செய்பவனாக இருக்கக்கூடாது.